இதில் இருக்கலாமான்னு பேங்க்காரன் சண்டைக்கு வரான்.
ஆமாம், பேங்க்காரங்க சண்டைக்கு வரான்.
ஆ.
காசு கொடுங்க அப்படின்னு. ஏடிஎம் கார்டு இல்லாமல் நீங்களாம் வியாபாரம் பண்ணணும் வந்து.
இப்போ இளநிக்காயிலேருந்து தர்பூசணி விற்கிறவங்க வரைக்கும் எல்லாம் வச்சுக்கிட்டாங்க. பனங்கிழங்கு விற்கிறவங்க எல்லாம் ஜிபே இருக்குது.
ஆமாம், எல்லாம் ஜிபே எடுத்துக்கிட்டாங்க.
அப்புறம் என்ன ஜிபே இல்லாமல் குடத்தை வியாபாரம் பண்ணுறதுன்னா எப்படி?
ம் ம்.
காசு இருக்கிறவங்க தான் வாங்குவாங்க. காசு இல்லாதவங்களாம் ஜிபே பண்ணுறம்பாங்க.
இப்போ எல்லாமே ஜிபே தான் என்ன வரும், வேறு எதுவும் பார்க்க வேண்டியதில்லை.
அப்புறம் 500 ரூவாய்க்கு கொடுத்து 30 ரூபாய்க்கு ஜாமான் எடுப்பாங்க. அதுக்கு சில்லறை கொடுக்க முடியாது.
ம் ம்.
எத்தனை பிரச்சனை இருக்குது பாரு.
ஆமாம், இன்னும் ஒரு வருஷத்தில் எல்லாம் சுத்தமாக மாறிக்கிடும். ஒன்றும் பார்க்க வேண்டியதே இல்லை.
ஆ. <laughs>
ஆ
எல்லாம் மாறி இருக்கு. காசுக்கு வேலை இருக்காது. அப்புறம் காசு பணம் கையில் இருக்காது.
ஆமாம், காசு கையில் சுத்தமாக இருக்காது.
எல்லாம் செல்ஃபோனில், ஏடிஎம் கார்டில் இப்படித்தான் இருக்குது.
ஆ ஆ. இப்படி தான் இருக்கு. நம்ம செல்லை கையில் வச்சுட்டு போக வேண்டியதுதான்.
ஆ.
ஆமாம், இப்போ பஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்க.
பஸ்லிமாவா?
ஆமாம் ஆமாம், டிக்கெட்டு.
டிக்கெட்டுக்கா? அப்புறம் என்ன பண்ணுறது? பிராந்தி கடையில் கூட அதான் இருக்குது இப்போ.
ஆமாம், இது இந்த கோயம்புத்தூர் பஸ் போயில்ல, அதிலே வந்துட்டு எங்கன்னா.
ஆமாம். ஓஹோ! ஜிபே பண்ணிக்க வேண்டியதான்.
ஆமாம், அந்த மிஷினில் வேற ஒரு பட்டன் அமுத்துனா ஜிபே வருது.
ஆ. அவர் சில்லறைக்கு எங்கே போவார் கண்டக்டர்? அதனால்
ஆ ஆ.
இல்லை ஃபோனில் பண்ணி விட்ருங்க.
ஆமாம், இல்லை ஃபோனில் தான் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆ.
கையில் இல்லாதவங்க கேட்குறாங்க, ஜிபே பண்ணுவீங்களான்னா இல்லை பண்ணிக்கலாம். கடைசியில் டிக்கெட்டு போட்டு அதை பண்ணுறாங்க.
ஆ ஆ.
கடைசியில் லாஸ்ட்டில் எல்லாமே வந்துட்டு ஒன்று
உங்களுக்கு அக்கௌண்ட்டெல்லாம் இருக்குதுல்ல பேங்கில்?
அக்கௌண்ட் இருக்குது.
அப்புறம் அது ஒரு ஜிபே ஒன்று ஓப்பன் பண்ண சொல்லி ஃபோன் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு, பட்டன் ஃபோன் தான் இருக்குதா?
பட்டன் ஃபோன்.
இந்த ஃபோன் வேணும்.
ம் ம். அதான் இந்த ஃபோனு வாங்குங்க, நான் வாங்கலை அப்படிங்க.
ஆ.
ஏடிஎம் கார்டு அப்போ தான் வாங்க முடியும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏடிஎம் கார்டு டச் இருந்தால் தான் ஏடிஎம் கார்டு கொண்டு வரணும்.
ஆ.
அப்படி அந்த நிலைமைக்கு ஆகி.
காலங்கள் மாற மாற அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், நம்மளும் மாறி தான் ஆகணும்.
ஆமாம்.
மாறணும்னா அந்தளவுக்கு வருமானம் இருந்தால் தானே மாற முடியும்.
வருமானம் எவ்வளோ தான் பண்ணுவீங்க ஒரு நாளைக்கு?
இப்போ பாருங்க, பூராமே கடன் தான் போயிருக்கு.
ஆ.
காசு எதுவும் வரல.
இப்போ நீங்கள் ஜிபே வச்சுருந்தா கடனே போயிருக்காது. ஜிபே பண்ணி விட்ருவாங்க.
இல்லை, ஜிபே பண்ணாங்கன்னா நம்ம இதில் பூராமே ஜிபே, அவங்களுக்கு ஜிபே அது கடன் வாங்கிக்கிட்டாலும் ரெடியாக இருக்காங்க. காசு கொடுக்கறதுக்குன்னா வழி இல்லை.
ஆ. <laughs>
ஜிபே வந்து இதுக்கு இங்கே தான் ஜிபே.
ஆ.
இதுக்கு இங்கே போனீங்கன்னா யாருக்கிட்டே இருக்காது.
அந்த ஏரியாவில் ஜிபே இல்லை.
இருக்காது. அது எப்படி இருக்கும்?
ஆ.
ஜிபேலாம் நம்ம பண்ணதுக்கு இல்லை. எப்படின்னா அன்னாடு வாங்கி அன்னாடு பிராந்தி கடைக்கு கொடுக்க எங்கே ஜிபே விற்பாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, உங்கள்கிட்ட ஒரு நாள் வேலை செஞ்சாச்சுன்னா உடனே கொண்டு வாங்கி கொண்டு கொடுத்துருக்காங்க.
ஆ.
ஆ, அப்புறம் எப்படி ஜிபே பண்ண முடியாது அவங்களுக்கு?
இப்போ டெய்லி சைக்கிளில் தான் கொண்டு போய் குடத்தை விற்றுட்டு வருவீங்க.
ஆமாம்.
பிளாஸ்டிக் ஜாமான், பழைய ஜாமான் வாங்கிக்கிறதா?
ம்.
பழசில் என்ன விலைக்கு வாங்குறீங்க பிளாஸ்டிக்கு?
பழ பிளாஸ்டிக்லாம் 10 ரூபா 12 ரூபா.
பழைய இரும்பு
இரும்பாக இருந்தால் 27.
எல்லாம் கட்டுப்படி ஆகுதா?
அது இரும்புன்னா சமக்க கூட கட்டாது.
ஆ.
எல்லாம் அது ஒரு ரூபா லாபம் தானே. ஆ
ஆமாம் ஆமாம். அது சைக்கிளில் போட்டு சுமக்கணும்.
ஆ இதில் வாரதை வாங்கிக்கிட்டு என்ன வச்சுருக்கலாம்,
என்ன ஒரு 500 ரூபாயாவது வருமானம் வந்தால் தானே.
அது சொல்ல முடியாது. எப்படின்னா வாய்ப்புன்னு கம்மி.
அவ்வளோக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியாக.
எப்படின்னா எல்லாம் லாக் ஆகுது இல்லை.
ஆ.
இப்போ இதை பாட்டில் கட்டில் எதை எடுக்கணும் அது பூரா லாக் ஆகிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால நம்ம வந்து அதை இவ்வளோ இருக்குன்னு இவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்ல முடியாது.
ஆ
சொல்ல வாய்ப்பு இல்லை.
ஆ.
குத்து மதிப்போம்.
அதான் அதான் அதான்.
ஆ
வெயிலில் போகணும், காற்றுல காற்று வேறு, ஆடி காற்று நம்ம ஏரியாவில் ஓவராக இருக்குது, அதுலேயும் போகணும்.
ஆமாம். இந்த வருஷம் வைகாசிலே காற்று.
ஆ.
எல்லா வருஷம் ஆனியில் தான், ஆனி கடைசியில் தான் வரும்.
இந்த வட்டம் வைகாசிலேயே காற்று அடிச்சிச்சு.
ஆமாம், வைகாசிலே காற்று எடுத்துக்கிட்டுல.
ம்.
ஏன்னா வீட்டு போகக்குள்ளே காற்று எத்தனை இடத்துல தள்ளுதோ தெரியல. சரி, போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நேயர்களே பார்த்துடலாம், ஒரு சைக்கிளில் பிளாஸ்டிக் வியாபாரி குடங்களை விற்றுக்கிட்டு இருக்காரு. ஊர் ஊராக காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வெயிலில் ஊர் ஊராக போய் விற்று அது வயிற்று பிழைப்புக்காக அந்த ஒரு வருமானத்தை ஈட்டிக்கிட்டு இருக்கிறாரு. கொழுத்து போன பண முதலீடுகள் நடுவே இப்படி சில ஏழைகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சரி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.